நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஒரு பிரவேசிக்க விரும்புவாயானால் கற்பனைகளை கைக்கொள். கற்பனையாவது என்ன? என் சிறுவயது முதற்கொண்டு இதையெல்லாம் நான் சரியாய் செய்திருக்கிறேன். அந்த கற்பனையே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அவரில் அன்பு கூறுவாயாக என்பதே அந்த கற்பனை. அந்த கற்பனையை நாம் கையிலே பிடிப்போமானால் எது மேலையும் நமக்கு அன்பு இருக்கக்கூடாது, யாரிடத்திலே. இதுல தேவன் நம்மிடத்துல சர்வாதிகாரியா இருக்கிறார். நான் அப்படிதான் சொல்லுவேன், சர்வாதிகாரியா இருக்கிறார். என் விஷயத்துல தேவன் சர்வாதிகாரியா இருக்கிறார். என் அன்பு, என் நேசம், என்னுடைய எல்லாம் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறா? என் மகன் முழுவதும் அவனை எனக்கு மட்டும்தான் கொடுக்கணும், வேற எதுக்கும் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல அவர் என்னை ஆளுகை செய்கிற விஷயத்துல அவர் எனக்கு சர்வாதிகாரியா இருக்கிறார். நானும் அதை விரும்புகிறேன். எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? ஹல்லேலூயா. நான் அவருக்கு சொந்தம், அவர் எனக்கு சொந்தம். அவர் என்னை ஆளுகை செய்ய விரும்புகிறார். அந்த அதிகாரம் என்னை ஆளுகை செய்ய விரும்புகிறார். நான் என்னை விட்டுக் கொடுக்கிறேன், நான் என்னை விட்டுக் கொடுக்கிறேன். ஏங்க, எனக்காக அவர் உயிரையே கொடுத்திருக்கும் பொழுது அவருக்காக நான் இதை செய்கிறதுல ஒன்றும் குறைந்து போக மாட்டேன். ஸ்தோத்திரம்.